மத்திய பிரதேசத்தில் கணவர் மற்றும் மாமியாரை பெண்ணின் குடும்பத்தார் வீடு புகுந்து கொலைவெறி தாக்குதல் நடத்திய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மாமியாரை முதியோர் இல்லத்திற்கு அனுப்ப கோரி வீட்டிற்குள் ஏற்பட்ட புகைச்சல் வீதியில் பற்றி எரிந்ததன் பின்னணி என்ன பார்க்கலாம் இந்த தொகுப்பில்.
பெற்றெடுத்து வளர்த்து ஆளாக்கிய தாயை பரிதவிக்க விட மனம் இல்லாமல் போராடிய மகனை பெண் வீட்டார் வீதியில் இழுத்து போட்டு தாக்கிய கொடூர காட்சிதான் இது. தனக்காக சண்டையிடும் மகனை காப்பாற்ற வந்த தாயாரை மருமகள் ஈவு இரக்கமின்றி தாக்கியது பதைபதைக்க வைத்துள்ளது. நடந்தது என்ன? மத்திய பிரதேச மாநிலம் குவாலியரைச் சேர்ந்தவர் விஷால் பத்ரா. கார் உதிரி பாகங்கள் விற்பனை கடை வைத்துள்ள இவர் திருமணமாகி குடும்பத்துடன் வசித்து வருகிறார். இவருடன் விஷாலின் தாயார் 70 வயதான சரளாவும் வசித்து வருகிறார். சரளாவை முதியோர் இல்லத்திற்கு அனுப்பக் கூறி விஷாலின் மனைவி நீலிகா வலியுறுத்தியதாக கூறப்படுகிறது. ஆனால் பெற்றெடுத்து வளர்த்து ஆளாக்கிய தனது தாயாரை முதியோர் இல்லத்திற்கு அனுப்ப முடியாது என விஷால் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். இதனால் தம்பதியிடையே அடிக்கடி தகராறு ஏற்பட்டுள்ளது. ஒரு கட்டத்தில் கணவர் கொடுமைப்படுத்துவதாக கூறி தனது தந்தையிடம் நீலிகா நீலி கண்ணீர் விட்டுள்ளார். அதை கேட்டு தனது மகன் மற்றும் உறவினர்களுடன் நீலிகாவின் தந்தை அங்கு வந்துள்ளார். வந்தவர் என்னவென்றும் ஏதுவென்றும் கேட்காமல் மருமகனின் கன்னத்தில் அறைந்துள்ளார். அதனால் ஆத்திரமடைந்த விஷாலும் மாமனார் என்றும் பார்க்காமல் பதிலுக்கு தாக்கியுள்ளார். உடனே நீலிகாவின் சகோதரர் மற்றும் உறவினர்கள் சுற்றி வளைத்து விஷாலை தாக்கியுள்ளனர். தனது மகன் தாக்குதலுக்கு உள்ளாவதைக் கண்டு துடிதுடித்த அவரின் தாயார் சரளா சண்டையை விலக்கிவிட்டுள்ளார். ஆனால் நீலிகா மாமியாரை தலைமுடியை பிடித்து இழுத்து போட்டு ஆக்ரோஷமாக தாக்கினார். வீட்டிற்குள் ஏற்பட்ட சண்டை வீதிக்கு வந்ததால் ஒட்டுமொத்த குடும்பத்தினரும் சேர்ந்து விஷாலையும் அவரது வயதான தாயார் சரளாவையும் கண்மூடித்தனமாக தாக்கியுள்ளனர். தடுக்க வந்த அக்கம் பக்கத்தினரையும் அவர்கள் மிரட்டினர். இது ஒருபுறம் இருக்க, சிறுவர்கள் கூட பேட்டை எடுத்து வந்து தாக்கியதைக் கண்டு அங்கிருந்தவர்கள் அதிர்ச்சியடைந்தனர். மனைவி நீலிகாவே கீழே கடந்த கணவனின் கன்னத்திலேயே உதைத்தார். ஒரு வழியாக நீண்ட போராட்டத்திற்கு பின் அக்கம் பக்கத்தினர் குடும்பச் சண்டையை விலக்கிவிட்டனர். இதுகுறித்து பாதிக்கப்பட்ட விஷால் தனது தாயாருடன் சென்று போலீசில் புகார் அளித்துள்ளார். மீரட்டில் கணவரை மனைவியை கொடூரமாக வெட்டி கொன்றது போன்று தன்னையும் தனது மனைவி மற்றும் அவரின் குடும்பத்தினர் கொலை செய்யக்கூடும் என அச்சம் தெரிவித்துள்ளார். எனவே தனது புகாரின் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் கோரியுள்ளார். இது தொடர்பாக போலீசார் இரு தரப்பினரிடையே தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மாமியாரை முதியோர் இல்லத்திற்கு அனுப்புவதற்கு மறுத்த கணவரை மனைவியே தனது குடும்பத்தினருடன் சேர்ந்து கொலைவெறி தாக்குதல் நடத்திய சம்பவம் அதிர்வலையை ஏற்படுத்தியது.